உலக நாடுகள் எல்லாம் நம்ம இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க வரிசையில நிக்குது. ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிடுவீங்க. சவுதி, அமீரகம், மலேசியா, வியட்நாம் பதினேழு பெரிய நாடுகள் நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆசைப்படுது. இந்த ஏவுகணை ஒலியை விட மூணு மடங்கு வேகமா பறந்து எதிரி கப்பலையோ பதுங்கு குழியோ ஒரே அடியில அழிச்சிடும். ஆனா ஒரே ஒரு சிக்கல், இந்தியாவுக்கு ஐம்பத்து ஒரு புள்ளி ஐந்து சதவீதம் உரிமை, ரஷ்யாவுக்கு நாற்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் உரிமை. அதனால எந்த நாட்டுக்கு விற்கலான்னு ரஷ்யாவும் ஒத்துக்கணும். உதாரணமா எகிப்துக்கு விற்கணும்னா ரஷ்யா நோ சொன்னா இந்தியா தயங்க வேண்டியதுதான். இந்த பிரம்மோஸ் நம்ம பிரம்மபுத்திரா நதியோட பேர்ல இருக்கு. இந்தியா பெருமையும் இதுல இருக்கு தெரியுமா? நம்ம பிரம்மோஸ் ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்? இது மூணு புள்ளி மூணு வேகத்துல பறந்து நானூறு கிலோமீட்டருக்கு மேல தாக்கும். நிலம், கடல், வானம் எங்க இருந்து வேணா ஏவலாம். எதிரி ரேடாருக்கு இதை கண்டுபிடிக்கவே முடியாது. பாகிஸ்தான் மாதிரி நாடுகளால இதை தடுக்கவே முடியாது. ஏன்னா இதோட வேகமும் துல்லியமும் அவ்ளோ பயங்கரம். இது நம்ம இந்தியாவோட பவர்னு உலகமே பேசுது. இந்த பிரம்மோஸ் இந்தியாவோட பாதுகாப்பு பவரை மட்டும் உயர்த்தல, உலக அரங்கத்துல நம்ம பெருமையையும் காட்டுது. ஆனா ரஷ்யாவோட ஒப்புதல் இல்லாம இத விற்க முடியாது. இத நம்ம இந்தியா எப்படி சமாளிக்க போகுது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம பெருமை உலக அளவுல ஒலிக்கட்டும்.